Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு அரங்கம் அருகில் ஒருநாள் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை அலுவலர்கள் ஒன்றிய மாநில தலைவர் கோ. ராமலிங்கம் அவர்கள் தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் கு. மணிமொழி செல்வன் அவர்கள் முன்னிலை வகித்தார். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில தலைவர் த. அமிர்தகுமார் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை அலுவலர் ஒன்றியம் சார்பாக நூலகத்துறையில் நூலகங்களை தரம் உயர்த்த வேண்டும். ஊர்ப்புற நூலகர்களுக்கு மூன்றாம் நிலை நூலகர் பதவி உயர்வு வழங்க வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக ஊதிய உயர்வு கொடுக்காமல் இருப்பது என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் மேற்கொள்வதாக அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சென்னை மாவட்ட தலைவர் ச. இளங்கோ, தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் ஒன்றிய மாநில பொதுச் செயலாளர் ரா. அரவிந்தன், மாநில பொருளாளர் பழ. முத்துக்குமரன் உட்பட மாநில, மாவட்ட நிர்வாகிகள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.